கோழியில இருந்து முட்டை வந்துச்சா, முட்டையில இருந்து கோழி வந்துச்சா? டவுட்டா இருக்குல்ல? அதுக்கான ஆன்சர் என்கிட்ட இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக்கையும் பண்ணிருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். கோழியில இருந்து முட்டை வந்துச்சா, முட்டையில இருந்து கோழி வந்துச்சா? அதுக்கான ஆன்சர் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. ஆமாங்க, குர்ஆன்ல தான் இருக்கு அதுக்கான ஆன்சர். வாங்க அது என்ன ஆன்சர்னு பார்க்கலாம். சூரா யாசின்ல அத்தியாயம் முப்பத்தி ஆறு வசனம் முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும். இதுல நல்லா பாருங்க. மிகவும் தூய்மையானவன், எல்லா வகையான ஜோடிகளையும் படைத்திருப்பவன். அவை பூமி முளைக்கச் செய்யக்கூடியவையானாலும் சரி, அவர்களுடைய இனத்தில் இருந்தாலும் சரி, அவர்கள் அறிந்திராத மற்ற பொருட்களில் இருந்தாலும் சரியே. நல்லா பாத்தீங்களா? இதுல அல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, எல்லா வகையான ஜோடிகளையும் படைத்திருப்பவன். அது ஆஹ் இந்த உல இந்த பூமியில இருக்கு தெரியுமா? இந்த பூமியில இருக்க உயிரினங்கள்ல எந்த உயிரினமா இருந்தாலும் சரி, இத இல்ல நம்ம நமக்கு தானே சொல்றாங்க, நம்மளுடைய இனத்தில இருந்த மனித இனத்திலையா இருந்தாலும் சரி, நம்மளுக்கே தெரியாத அல்லாஹ் வந்து மற்ற பொருட்கள்ல வந்து ஆஹ் நம்ம அறியாதவற்றில இருந்தாலும் சரி, அது எல்லாமே ஆமொத்தம் எந்த ஒரு உயிரினத்தை அல்லாஹ் படைச்சாலும் அல்லாஹ் ஜோடி ஜோடியா தான் அல்லாஹ் படைச்சிருக்காங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? கோழில இருந்து தாங்க முட்டை வந்துச்சு. ஆதம் அலைஹிஸ்ஸலாமோ அவ்வா அலைஹிஸ்ஸலாமோ கிட்ட இருந்து எப்படி குழந்தை பிறந்துச்சோ அதே கோழில இருந்து தான் முட்டை வந்துச்சு. இதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. யாருக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம என் வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸை கொண்டு வர்றதுக்கு இன்னும் என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.